ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தோட புது வரவு என்னென்னா, manoranjithamத்தில் சின்ன வெரைட்டி, manoranjitham senbagam சேர்ந்த மாதிரி ஒரு செடி தான் இந்த பச்சை senbagam சொல்லுவாங்க. இது செடி பார்த்திங்கன்னா இதுக்கு 2-3 பேர் இலாங்குன்னு ஒரு பேர் இருக்குது, kanaga senbagamனு சொல்லுவாங்க. இது 2-3 பேர் வகையில் இது சொல்லுவாங்க. இந்த பூ வந்து நிறைய பூக்கக்கூடிய வகைகள், நம்ம சாமிக்கும் பயன்படுத்தலாம், தலைக்கும் வைக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா senbagam தான், senbagam மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கலர் மட்டும் வந்து க்ரீன் கலரில் இருக்குது. பாருங்கள் பூ எப்படி இருக்குன்னு பாருங்கள், அதே மாதிரி தான் இருக்குது. இதுவுமே நல்ல ஒரு பூ, எப்படி சொல்கிறேன்னா பூ நிறைய பூக்கக்கூடிய வகையான செடி. அதனால இது ரேர், கிடைக்கிறது ரேர் தான். நர்சரியில் எங்களுக்கு ஒரு கிடைச்சதுனால இது நாங்கள் வாங்கிட்டு வந்து இப்போ நடவு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, ஃப்ரூட் நம்ம செடி இது வந்து கொஞ்சம் பெரிய செடியாக வளரக்கூடிய செடிங்கனால 15க்கு 15 க்ரோ பேக்கில் தான் நம்ம மண் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். மண் கலவை நம்ம எப்பவுமே ரெடி பண்ணுறது தான். தோட்டத்து மண், கோகோ பீட்டு, காய்கறி கழிவுகள் இதெல்லாம் போட்டு நம்ம தயார் பண்ணி வச்சுட்டோம். இப்போ அதில் தான் நம்ம நடவு செய்ய போகிறோம். பாருங்க, செடி நம்ம நல்ல முறையில் நடவு செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த செடியில் வந்து செடி பூரா பூக்கள் நிறைய வரும்னு சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி பூக்கள் வந்ததுக்கப்புறம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் வந்து புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். அப்புறம் நம்ம நிறைய வியூஸ் வருது, அந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். Okay, bye.